வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு ஜாதகரின் லக்ன கட்டத்தில் எவ்வாறு அமைந்து இருக்கிறதோ அதற்கு தகுந்தவாறு பன்னெண்டு வீடுகளில் சுக்கிரனுடைய அமைப்பு பலன் சார்ந்து இப்பதிவில் நாம் பார்ப்போம். முதல் ஏறுமுக வீட்டில் சுக்கிரன் இருக்கும்பொழுது, சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் முதல் அல்லது ஏறுமுகத்தில் இருக்கும்போது அது அழகு மற்றும் பிரகாசத்தை அதிகரிக்கிறது. அதனால் வேலைவாய்ப்பை கொண்ட மக்கள் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பார்கள் மற்றும் புதிய ஆடைகளில் ஒரு குறிப்பிடத்தக்க விருப்பத்தை கொண்டு செயல்படுவார்கள். மிகுட்டா மிடுக்காக பயணம் செய்வதில் வல்லவர்கள். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு கவர்ச்சிகரமான மற்றும் வசீகரமான ஆளுமை கொண்டவராக இருப்பார். இவர்கள் புத்திசாலிகள் மற்றும் இவர்கள் இனிமையான மென்மையான பேச்சுக்கு பெயர் பெற்றவர்கள். இவர்களை சுற்றி மக்கள் சுகமாக வாழ்வார்கள். மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்பொழுது அவர் தனிநபரை உற்சாகத்துடன் நிரப்புகிறார் என்று அர்த்தமாகிறது. இவர்கள் கண்ணியமானவர்கள், கேளிக்கை மற்றும் மக்களை நேசிப்பவர்கள், பயணம் மற்றும் ஆய்வில் அதிகம் விருப்பம் கொண்டவர்களாக இவர்கள் செயல்படுகிறார்கள். நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் ஜாதகருக்கு அவர் பொதுவாக வாழ்க்கையின் பல அம்சங்களில் சாதகமான விளைவுகளை பெறுவதில் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். இவர் வேலைவாய்ப்பு பெற்று நலமாக வாழ்வார்கள். கனிவான உள்ளம் கொண்டவர்கள் மற்றும் இயற்கையாக மகிழ்ச்சியான கண்ணோட்டத்தை எப்பொழுதும் பராமரித்து வாழ்வதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். இந்த நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் ஜாதகர்கள். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது ஜாதகருக்கு மிகவும் சாதகமானது. இவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் வல்லமை பெற்றவர்கள். வேலைவாய்ப்பை எப்பொழுதும் தன்னுடன் வைத்திருப்பவர்கள். பெரும்பாலும் கடவுளுக்கு அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் மற்றும் தொண்டு மற்றும் நல்ல செயல்களில் சாய்ந்து உள்ளனர். தங்களுடைய காதலில் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்கள் எப்பொழுதும் அன்பாக பழகக்கூடிய பழகக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். ஆறாம் வீட்டில் சுக்கிரன். சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருக்கும்போது அவர் நேர்மறை மற்றும் எதிர்மறையான விளைவுகளை ஜாதகர் பெறுகிறார் என்பது அர்த்தமாகிறது. இந்த நிலையில் சுக்கிரன் ஜாதகருக்கு ஞானத்தை தந்து அவரை ஊக்குவிக்கிறார். அதே நேரத்தில் சில நேரங்களில் பயத்தையும் உருவாக்கி அவரை அதிக நம்பிக்கையுடன் செயல்பட முடியாமல் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வைக்கிறார். ஏழாவது வீட்டில் சுக்கிரன். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் அமர்வது நல்லதொரு கலவையான பலன்கள் உண்டாகும் என்று நம்பலாம். இதில் வேலைவாய்ப்பை பெற்ற இந்த மக்கள் விளையாட்டுத்தனமான இயல்பு மற்றும் ஆடம்பரத்தை விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய காரியத்தில் எப்பொழுதும் கண்ணாக இருந்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்று உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். இவர்களிடம் முக்கியமாக கனிவு அதிகமாக இருக்கும்.
எட்டாம் வீட்டில் சுக்கிரன். எட்டாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் பெரும்பாலும் ஒரு ஜாதகருக்கு அழகுடன் அருள் பாலிக்கிறார். அவர்கள் பொதுவாக மகிழ்ச்சியாகவும் அச்சமற்றவர்களாகவும் சிறந்த அறிவையும் ஞானத்தையும் பெற்ற ஆன்மீகத்தன்மையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். வாழ்வின் அர்த்தம் புரிந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஞானத்தை இவர்கள் தேட வேண்டிய அவசியமில்லை. இவர்களுடனே ஞானம் பயணிக்கும் என்பதை உணர்ந்து மகிழ்ந்து வாழ்வார்கள். ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன். ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் மக்கள் உடல் ரீதியாக வலிமையானவர்கள், கவர்ச்சியானவர்கள், கர்வம் உள்ளவர்கள் மற்றும் பல போற்றத்தகுந்த குணங்களை கொண்டு இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாகவும் மதிப்பு மரியாதை கொண்டவர்களாகவும் சக மனிதர்களிடம் பண்பாக பழகக்கூடிய பழகக்கூடிய அன்பர்களாகவும் இருக்கிறார்கள். பத்தாம் வீட்டில் சுக்கிரன். பத்தாம் வீட்டில் சுக்கிரன் வசிக்கும் போது அவர்கள் உடல் கவர்ச்சி அதிகரிக்கிறது. இவர்கள் எப்பொழுதும் தாங்கள் எடுத்துக்கொண்ட நிலையில் சிறிதும் வழுவாமல் திடமாக பற்றி கொண்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுத்தி அதில் வெற்றி காண்பார்கள். எல்லோருடன் நட்பாகவும் பழகுவதில் மேன்மை தகுந்த வழிமுறையை கொண்டு நடப்பார்கள். முக்கியமாக மோதல்களை தவிர்க்க விரும்புபவர்கள் பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் ஜாதகர்கள். பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன். பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் சாதகமான பலன்களை பெறுகிறார்கள். இது மற்றவருக்கு அறியாமல் செய்யக்கூடிய தன்மையாக தங்களுடன் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் வைத்துக் கொள்வார்கள். இந்த இடத்தை பெற்ற நபர்கள் பெரும்பாலும் கவர்ச்சிகரமான ஆளுமை மற்றும் நடனத்தில் நடிப்பில் ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதன் மூலம் வருமானத்தை பெறுவார்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன். பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் இருக்கும் ஜாதகர்கள் மற்றவர்களிடம் பிரகாசமாகவும் மரியாதையுடனும் தன்னுடைய செயல்பாடுகளில் கவனமுடன் செயல்படுவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் அதிக செல்வம் மற்றும் வளங்கள் பெற்று நலமாக மகிழ்ச்சியாக உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.